Who are in the government, they feel for them it is not something which is comfortable situation.
வணக்கம். ஆ.
துணைவேந்தர்கள் மாநாடை பொறுத்த வரைக்கும் இதில் அந்த துணைவேந்தர்கள், அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்காததற்கு முக்கிய காரணம் அவர்கள் மிரட்டப்பட்டதுதான் என்ற ஒரு
வணக்கங்கய்யா. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ.
சித்த வித்தைன்னு ஒண்ணு அனுப்பியிருந்தீங்க ஐயா.
ம். சொல்லுங்க சொல்லுங்க. ம். என்ன ஒன்று இருக்கா சொல்லுங்க.
ஐயா சித்த வித்தைன்னு ஒண்ணு அனுப்பியிருந்தீங்களே
ம். படிங்க. என்ன சித்த வித்தை?
ஐயா? அந்த இதை அனுப்பியிருந்தீங்க வீடியோ ஒண்ணு போட்டிருந்தீங்க நீங்க நீர் மருத்துவர்.
ம்.
அந்த இறந்து போன வரும் அந்த கையை கால ஆட்டுறதெல்லாங்க ஒரு வீடியோ அனுப்பியிருந்தீங்களா ஐயா? போட்டிருந்தீங்க குரூப்ல.
ம்.
ஒருத்தர் இறந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த கையெல்லாம் ஆட்டி இப்படி ஆடாது, சித்தர்களுக்கு மட்டும் இந்த இந்த உணவு எடுத்தவங்களுக்கு இப்படி ஆடுன்னு சொல்லி ஒரு வீடியோ அனுப்பியிருந்தீங்க ஐயா, நீங்க போட்டிருந்தீங்க.
அது யாரா அனுப்பிச்சிருக்காங்க, நான் அனுப்பல.
அப்படியாங்க ஐயா?
அது சம்மந்தமே
சரி சரி. ஓ, அதுல குரூப்ல அவங்க அவங்களுக்கு போட்டு விட்டுறாங்களா யாரோ ஒருத்தர்?
அதை தூக்கணும். அது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அது யாரா அனுப்பிச்சிருக்காங்க?
நான் வந்து என்னன்னு ஒண்ணுமே புரியலீங்க. நீங்க சரி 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 ஐயா.
அது யாரா அனுப்பிச்சிருக்காங்க? அது அது ஒரு இதற்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்மந்தம்? ஏதோ ஒரு யோகிகள் அப்படி பண்ணியிருக்காரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா, ஆமா, யோகானந்த பரமஹம்சர்னு பேர்.
அதான் அதான் அதான். சித்தர்களுக்கு
யோகானந்த பரமஹம்சர் பேர். அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னா அது ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு செய்தி. 50 ஆண்டுகள், 1950 செய்தி, பழைய செய்தி.
நீங்களும் போட்டு விட்டீங்களா என்னன்னு நினைச்சேங்க.
நான் அந்த மாதிரிலாம் போட மாட்டேன். அது யாரோ போட்டிருக்காங்க.
ஆ சம்மந்தம் இல்லாத அந்த இதுக்கு சம்மந்தம் இல்லாம போடக்கூடாதுங்க.
நான்
அது இதையும் போட்டாலே ஒரு
ம். அது அதான் அந்த அது சம்மந்தமே கிடையாது.
சரி சரி சரி.
யாரோ அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் அந்த ஆர்வ கோளாறுல போடுறது. இது நீர் மருத்துவத்தை மட்டும் போடணும்.
ம்.
அது அது அவங்களுக்கு அந்த ஆர்வ கோளாறு. என்னோட மாணவரும் கிடையாது அவர். இந்த குழுவில் சேர்த்து விட்டுறாங்களே அவங்களும் கிடையாது.
ஓ
அது சும்மா இந்த ஆர்வ கோளாறுல அனுப்புறது தான். கேட்டால் அனுப்பணும்.
ஆமாங்கய்யா, சம்மந்தம் இல்லாம போட்டாலே அது கஷ்டம். போடக்கூடாது இல்லைங்கய்யா யாருமே.
அது தெரியாது அவங்களுக்கு.
நாங்களா யாருமே போடக்கூடாது. ம்.
நான் நீர் மருத்துவத்தை மட்டும், நான் வந்து நீர் மருத்துவம் அறிவியல் நீ ஏதாவது கண்டு கண்டு பிடிச்சீங்கன்னா உன்னோட அறிவியல் சொந்த அறிவோ இதை இந்த புத்தகத்தை படிச்சு நான் பண்ணி பார்த்தேன் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பண்ணலாம். இது யாரோ செஞ்ச அது எது என்ன சொல்ல வர, அதை சொல்லி என்ன சொல்ல வர்றேன்?
போடலாம் பண்ணலாம் கண்டிப்பா.
போடுறவங்க கீழே அவங்க கருத்தையாவது போட, இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது கருத்துக்கு இது போடணும். அந்த
சும்மா அப்படியே வீடியோ போட்டு விட்டாங்களாங்கய்யா.
ஆ.
அது யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க. ஆ, அதான் உணவு பழக்கங்கள், அந்த உணவு பழக்கத்துல மாட்டிக்கிட்டு, ம், உணவு பழக்கத்தை மாட்டிக்கிட்டு படாத பாடு எல்லாரும் படுறாங்க. இந்த உடம்பு அப்படியே மாறிக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. உடம்பு மாறிக்கிட்டே போகுது. ம். ஒவ்வொரு உணவுகளுமே ஆ.
ஐயா, இந்த பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னீங்க இல்லைங்கய்யா, அது எந்த மாதிரிங்கய்யா? அது அவங்களே சொல்லுவாங்களா? டாக்டர் எழுதி கொடுக்கலன்னா லேப்ல எல்லாம் என்னென்னங்கய்யா வந்துரும்? அதுல கொலஸ்ட்ரால்ல இருந்து எல்லாமே வந்துருணுமா? அது ஒரு பேக்கேஜ் மாதிரி இருக்குமா? எப்படிங்கய்யா அந்த டெஸ்ட் எடுக்கணும்னா வந்து என்னென்ன வரணுங்கய்யா அது மெயினா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க அரசு மருத்துவ அது அரசு மருத்துவமனைக்கு போ- அரசு மருத்துவமனைக்கு போனாவே
ஓ, அரசு. சரிங்கய்யா.
ரத்தத்தையும் யூரினையும் செக், ரத்தத்தையும் சிறுநீரும் செக் பண்ணாவே அது சின்ன தொகை கட்டினா பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ரத்தத்தையும் சிறுநீரும் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் போதும், அவ்வளவுதான். அவ்வளோதான்.
ஓ சரி, யூரின் டெஸ்ட் எடுக்கணுமாங்கய்யா? சரி சரி.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ.
அதுக்கு 100 ரூபா 200, அது அரசு மருத்துவமனை போனால் அவங்க பார்த்து எழுதி கொடுத்துருவாங்க அவங்க. சிறுநீர் ரத்தத்தை செக் பண்ணணுங்க, நான் யோகா பயிற்சி பண்ணுறேன்.
ஓ அப்படி. ஆ.
யோகா பயிற்சி பண்ணுறேன், நான் இயற்கை உணவில் இருக்கிறேன், இயற்கை உணவில் இருக்கிறேன், நான் ரத்தத்தை செக் பண்ணணும். ரத்தத்தை அது வந்து சாதாரணம் தான், அது பெருசால ஒன்றும் இல்லை.
அப்படின்னு சொன்ன. ஓ, ரைட் ரைட், சரி சரி சரி.
நான் யோகா பயிற்சியில் அது அது அவங்க கேட்கவும் மாட்டாங்க. எதுக்கு இந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிற ரத்தத்தை செக் பண்ணணும் அப்படிங்களா அப்படிம்பாங்க.
ஆ.
அவ்வளோதான், எழுதி கொடுக்க. அதுக்குள்ள யாரோட உதவியும் தேவையில்லை.
ஓ, ரைட் ரைட் ரைட்டுங்க. அது என்ன ஏது?
அதுதான் ரத்தத்தை யார் வேணால் செக் பண்ணலாமே. அது அது யாரும் அரசு மருத்துவமனைக்கு போனால் செலவு கம்மி, அவ்வளவுதான்.
ஓ, ரைட் ரைட் ரைட்டுங்க.
தனியார் மருத்துவக்கு போனீங்கன்னா கேட்பேன், இது கொஞ்சம் கூடுதல் கேட்பேன்.
சரி.
அரசு மருத்துவமனை போனோம்னா
லேபு போனா அப்புறம் அது டாக்டர் இது இருக்கான்னு கேட்பாங்க. டாக்டர் போனா எதுக்கும்பாங்க? டாக்டர் சீட் இருக்குதான்னு கேட்பாங்க ஐயா லேபுக்கு போனா.
ஆமா, ரத்தத்துக்குள்ள ரத்த ஆராய்ச்சிக்குள்ள அதெல்லாம் தேவையில்லை. அது வந்து யாரு எங்க வேணா பண்ணலாம் அதெல்லாம். அரசாங்கத்துக்கு அது வருமானம் அது.
சரி சரி. ஆமா, இல்ல இல்லைங்க, தனியார் லேபுக்கெல்லாம் போனா கேட்பாங்க இல்லைங்கய்யா?
அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க.
தனியாருக்கு போனா கேட்பாங்க.
அதெல்லாம் எதுங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்.
ரத்தத்தை சோதனை மட்டும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அது இதெல்லாம் ஒரு வியாபாரம், அவ்வளவுதான்.
சரி சரி சரி.
அது எது கேட்குறாங்க?
சரி சரி சரி.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் ஒண்ணு அந்த மாதிரிலாம் கிடையாது. மருந்து மாத்திரவே மருந்து மருந்து கடையில் மருந்து வாங்கறதுக்கே எதுவும் கேட்கறது இல்லை.
அப்படியாங்கய்யா?
மருந்து கடையில் மருந்து
அது மருந்து கடையில் நிறைய நிக்கிறாங்கய்யா. ம்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் தேவை பண்ணாதான் இது நல்லது.
சரி சரி சரிங்க.
பண்ணணும்.
அதுக்குதான் கேட்டேங்கய்யா.
ஆமா, அதெல்லாம் அது ஒன்றும் இல்லை. நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணிக்கிங்க.
தெரிஞ்சுக்கலாம். ம்.
பண்ணுனா தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு போய் அது உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா நீங்கள் தனியார் மருத்துவ வசதி இருந்தால் தனியார் மருத்துவத்தில் பண்ணுங்க.
கண்டுபிடி நம்ம.
இல்லாட்டா வசதி அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். சொல்லிட்டேன். அது அது தனியார் அது அதில் ஏதோ ஒரு லேபில் போய் பண்ணி அது ஆராய்ச்சியில் பண்ணீங்கன்னா
ம். ம்.
அவங்க கூடுதலாக பணம் கேட்பாங்க.
ம்.
அங்கே ஒரு தடவை பண்ணி பாருங்க, இங்கே ஒரு தடவை பண்ணி உங்கள் வசதி அது உங்கள் விருப்பம் தான்.
நமக்கு தேவை ரத்தம் எப்படிங்கன்னு பார்க்கணும்.
சரி சரி சரிங்க.
ஆமா, இது சுத்தப்படுத்துறப்போ ஆஹ், சுத்தப்படுத்த ரத்தம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
பாக்கணும். ம். திரும்ப பாத்துக்கணும் முதல்ல.
உடம்பு இருக்கிற கழிவுகள் வெளியேறணும், உடம்பு கரையணும், உடம்பு கரைஞ்சி நிற்கணும். அதான் பல முறை சொல்லியிருக்கலாம். உடம்பு கரைஞ்சி நிற்கணும், ரத்தம் சுத்தமா இருக்கணும். உடம்பு கரைஞ்சி நிற்கணும், ரத்தம் சுத்தமா இருக்கணும். பசி இப்படிலாம் இருக்கு. இது யோக பயிற்சியில சாத்தியம்.
ரெண்டு தான்.
இது வந்து அறிவியலுக்கு உட்படுத்துறோம். அறிவியலுக்கு.
அறிவியலுக்கு உட்படுத்துறோங்கய்யா.
ஆமா, அறிவியல் உட்படுத்தணும் இல்ல, அதுக்கு தானே சொல்லியிருக்கேன்.
ம்.
இது அங்க எங்க வேணா பண்ணலாம், எங்க வேணா பண்ணலாம். நீங்க அரசு மருத்துவமனையிலும் பண்ணலாம், அல்லது தனியார் இதுலும் பண்ணலாம். அது உங்க விருப்பம் தான். என்னது?
உங்க விருப்பம்தாங்கய்யா.
ஆமா, அது நீங்க பண்ண
சரி, அதான் எப்படி.
நல்ல கேள்வி, நல்ல எல்லாத்துக்கும் உதாரணம் தான். நீங்க கேட்டது எல்லாத்துக்கும் பல முறை சொல்லியிருக்கேன், நீங்களும் பண்ணலாம். ம்.
ம்.
இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, சாதாரண, எல்லாமே சாதாரண விஷயம்தான் எல்லாமே.
சரி. ஆமாங்கய்யா. சாதாரண விஷயம்தான்.
அதை எடுத்து பழக நல்லது தான். அது அந்த மாதிரி ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை நான் சொல்லும் பொழுதெல்லாம் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா, அதை நம்ம இவர் திருமாறன் பண்றாரு இல்லையா, அது அவ்வளவுதான்.
அது ம்.
இது இறங்கி போகணும். இறங்கி போனாத்த எல்லாமே யாருக்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இல்லைங்க, நம்ம அது செய்யறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அப்புறம் நம்ம முறையா அது செஞ்சா தானுங்க எப்படி இருக்குது, திரும்ப எப்படி இருக்குது.
ஆமா, அந்த முறையா வராத வரைக்கும் நான் அதான் எடுத்தோன்னே நான் அது ரைட்டு, அது ஒண்ணுமே கிடையாது.
நமக்கும் தெரியாது இல்லைங்கய்யா.
இதுதான் சிம்பிள், அவ்வளவுதான். ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். ஒரு நாலு தடவை பண்ண போறான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம அது பண்ண போறதில்லை.
பண்ணிக்கோ.
அப்புறம் தேவைப்பட்ட வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணலாம். உடம்பு நமக்கு காட்டி கொடுத்து, நமக்கு உடம்புல காட்டி கொடுத்து இது வந்து அறிவியலா பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதா. நீங்க எழுதி பதிவு பண்ணிட்டீங்கன்னா, நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி உடம்ப சுத்தம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி அப்ப பாரு ரத்தம் எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு பார்த்து நான் உங்க இதிலே ஆச்சரியப்படுவாங்க, எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. என்னது இவ்வளவு சுத்தமா இருக்கு, ரத்தம் பாரு எவ்வளவு தூய்மையா இருக்கு.
ஆமாங்க.
இந்த ரத்தம் தூய்மையா இருக்கறனால நோய் இல்லை, ரத்தம் தூய்மையா இருந்தா எதிர்பார்ப்பு வளர்ந்துரும். அப்ப உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை, உணவுக்கும் எதிர்பார்த்தலுக்கும் சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு கூட ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. புதுசா பாக்குறவனுக்குள்ள இது அதிசயமா தெரியும். ஏற்கனவே 25 வருஷம் பேசிக்கிட்டு இருக்கேன். புதுசா பாக்குறவனுக்குள்ள என்ன சொல்றான்னு தெரியாது. அவன் கூட இந்த காலெல்லாம் நோய் வருமா ஒருத்தன் கேட்கறான். நாங்களே சாதாரண உணவு சாப்பிட்றோம், எங்களுக்கு ஏன் நோய் வருது, தோல் நோய் வருமா அப்படின்லாம் கேள்வி கேட்கறான். முதல்ல தோல் நோய், தோல் நோய் தான் குஷ்டரோகம், தோல் நோய் தான் சக்கரை நோய், தோல் நோய் தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லாமே காரணம் உணவு தானே. உணவு சாப்பிட்றப்ப கிருமிகள் அழுகி போய் நோய் புண்ணு உண்டாக்கும். இதெல்லாமே எல்லாத்துக்குமே காரணம் உணவு தான் காரணம். அது காரணம் இந்த மாவு சத்து தான். மாவு சத்து தான் எல்லா நோய்களுக்கும் காரணம். உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. ஏன் மாவு சத்து சாப்பிடணும்னு தெரியாது, ஏன் மாவு சத்து சாப்பிடணும்னு தெரியாது, ஏன் ஆகாரம் திங்கணும்னு தெரியாது, ஏன் நிறைய திங்கிறோம்னு தெரியாது.
90% நம்ம சாப்பிடுற மாவுச்சத்து தானுங்கய்யா. 90% மாவுச்சத்து தானே நம்ம சாப்பிடுறது எல்லாமே.
100 விழுக்காடு, 100 விழுக்காடு, 100 விழுக்காடு.
100 ம். ஏதோ அந்த காய்கறி போகுங்கய்யா. அப்புறம் எல்லாமே தானுங்கய்யா. பழங்கள், காய்கறி போக அப்புறம் நம்ம எல்லாம்.
100 விழுக்காடு. யாரும் இயற்கை உணவு சாப்பிட்றவங்களே கிடையவே கிடையாது.
ஆ. ஆ, ஆ.
இயற்கை உணவு சாப்பிட்றவங்களே கிடையாது. சும்மா பேருக்கு தான் கதை விடுறானுங்க.
இயற்கை உணவு சாப்பிட்றவங்களே கிடையாது. எங்க இயற்கை உணவு சாப்பிட்றாங்க எல்லாருமே? எல்லாம் சாதாரண உணவு தானே திங்கிறாங்க.
ஆமாங்கய்யா.
அவங்க விருப்பத்துக்கு திங்கிறாங்க, அவங்க விருப்பத்துக்கு திங்கிறாங்க. அது எப்படி ஆரோக்கியம் தரும்? இப்ப அவரவர்கள் விருப்பத்துக்கு அவங்கவங்கள விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப உணவுங்கிறது அவங்க விருப்பப்படி தானே சாப்பிட்றாங்க.
வராதுங்கய்யா. ஆமாங்கய்யா.
அப்புறம் எப்படி ஆரோக்கியம் வரும்?
வராது வராதுங்கய்யா.
அப்புறம் ஆரோக்கியத்தை மட்டும் எதிர்பார்க்கறாங்க, அது எப்படி நியாயம்? ஆரோக்கியம்ங்கிறது எப்படி எதிர்பார்க்கலாம்? தின்னு போட்டு எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கலாம்னு கேட்கறேன்.
ஐயா அதுதான் நீங்க சொல்றீங்களே பல கோடியான அந்த ஜீன்ல வந்து நம்ம மனுஷனே அந்த சாப்பிட்டாத்தான் உயிர் வாழ்றாங்க, வாழ்ற மாதிரிங்கய்யா. அந்த தெரியாம தாங்கய்யா இது ஒரு மருத்துவம் இருக்குது இப்படி அந்த நம்ம உயிர் வாழ்றதுக்கு சாப்பாடு தேவைன்னு அதுதான் நினைச்சேன். எல்லாருமே நினைக்கிறது அதுதானுங்கய்யா.
அப்படியே நோவு வர, அப்படியே நோவு வருது.
நாம அதை கொண்டு அது
இப்ப நானே அந்த கேள்வி, இப்ப நான் எல்லாரும் உங்களை மாதிரி இருந்தவங்க தானே எல்லாருமே.
ஆமா ஆமாங்கய்யா. ம்.
அப்ப நான் மட்டும் என்ன வானத்துல இருந்தா ஜங்குன்னு குதிச்சு வந்து, யார் தான் வானத்துல இருந்து குதிச்சு வந்தாங்க? பிறக்கிறப்ப தாய்ப்பால் குடிச்சு தாங்க வளர்றோம்.
ஆமாங்கய்யா.
அப்புறம் அதுக்கப்புறம் நாம ஏன் மாறல? அப்ப தாய்ப்பாலுங்கிறது அசைவம். பிறக்கிறப்ப உலகத்துல எல்லாரும் அசைவம் தான். அதுக்கப்புறம் சைவத்துக்கு மாறுறதுக்கு இடம் இருக்குது. சைவத்தை மாறுவதற்கு இடம், சைவத்துக்கு மாறு ஒன்றும் இல்லை. ஒரு அந்த பாருங்க, நம்ம உணவே உடம்பே சைவத்திற்காக படைக்கப்பட்டதுன்னு யாருக்காவது தெரியுமா? இப்ப எத்தனை பேர் இப்ப நீங்க சொல்றீங்க எங்க நண்பர்கள்லாம் சைவம் சாப்பிட்றாங்க, அசைவம் சாப்பிட்றாங்க, கல்யாணம் காட்சியில கெடா வெட்டி திங்கிற இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? மனிதனோட உடம்பே வந்து
ஆமாங்கய்யா.
மனிதனோட உடம்பே சைவத்துக்காக படைக்கப்பட்டிருக்குங்க. எத்தனை பேர் இந்த சாப்பாடு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. திங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது நம்ம உடம்பு
ஆமாங்க. பற்களே அது ம். நம்ம பற்களே சைவ சாப்பாட்டுக்கு தானுங்கய்யா படைச்சிருக்குது. அந்த மாதிரி தானுங்கய்யா பற்களே அமைப்பு இருக்குது. குடலு எல்லாம் அது அப்படித்தாங்கய்யா இருக்குது.
நம்ம கரெக்டா சொல்றீங்க. இப்பதான் உங்களுக்கே புரியுது.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
இதுக்கு முன்னாடி யாராவது சொல்லிருக்காங்க உங்க வீட்லயே காட்டுல நண்பர் யாராவது சொல்லியிருக்காங்களா?
ஐயா இது யோகா கிளாஸ்ல 20 வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேங்கய்யா. சைவ சாப்பாடு பற்கள் குடலு எல்லாமே சைவத்துக்கு தான் படை, அசைவம் சாப்பிடாதீங்கன்ட்டு.
ஆ
வாழ்க வளமுடன். அது போன பிற்பாடு தான் செஞ்சுக்கிட்டோங்கய்யா.
ஆ ம்.
அதுக்கு முன்னாடி தெரியல. ஆனா நம்ம அப்படியே இருந்ததுனால தெரியல. அதுக்கு நிறைய தெரிஞ்சு மாறினாங்கய்யா. படைக்கப்பட்டது இது இதுன்னு ஸ்பீச் கேட்டு நிறைய அதுல தாங்கய்யா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி
அதுக்கு முன்னாடி தெரியாதுங்கய்யா.
சரி. ஆ
அதுல சொன்னாங்க பேராசிரியர்லாம்.
ம்.
ஐயா சொல்லியிருக்கிறாரு, வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்லியிருக்கிறாருன்ட்டு சொன்னாங்கய்யா.
ஆ
நம்ம உடம்பு குடலு நம்ம பற்கள் எல்லாமே சைவ சாப்பாட்டுக்காகத்தான் நம்மளை படைக்கப்பட்டிருக்குது.
ம்.
அசைவ சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இந்த படைக்கப்படலை, அப்படியே அதை சாப்பிடக்கூடாதுன்னு அதுல சொன்னாங்க ஐயா.
ம். ம். பரவாயில்ல, அதையா சொல்லியிருக்காங்களே.
ஆனா நிறைய மாறணும். ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
அது இல்ல அப்படி
அது ஆணித்தரமா பதிவு வச்சாங்க.
அப்ப சரி, அப்புறம் ஏன் எல்லாத்துக்கும் நோய்? அப்புறம் அது சைவ அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகணும்.
போகணும்.
அதுக்கப்புறம்
அவங்களுக்கு அதுக்கு மேல தெரியலைங்கய்யா. அதுக்கு மேல தெரியல.
அது மட்டும் தெரிஞ்சிருச்சு.
வேதாத்திரி மகரிஷி தெரியல.
அப்படின்னா அசைவம் சாப்பிடுவதற்காகத்தான் உடல் படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும் பொழுது அப்புறம் ஏன் வந்து நோயிலால அது அது ஒரு ஒரு கட்டம்.
சைவ சாப்பிடுறதுக்கு.
அதற்கப்புறம் ஏன் வந்து அதே அசைவம் ரைட்டு, இப்ப சைவம் சாப்பிட்றவங்க ஏன் இந்த அவ்வளவு கொடுமையா நோய் வருது?
ஆமாங்க.
அதை கேள்வி கேட்கல இல்ல.
நல்லா அது எல்லாத்துக்கும் வருது. நீங்க சொல்ற மாதிரி சைவ அசைவ வித்தியாசம் இல்லாத எல்லா நோயும் எல்லாத்துக்கும் வருதுங்கய்யா.
ம். அப்புறம் ஏன் அது வந்துச்சு? அது ஏன்?
யாருக்கு தெரியலங்க, சொல்ல தெரியல யாருக்குமே.
அதுதான் ஒருத்தன் அசைவம்.
வெங்கடேசன் எவ்வளவு வாரம் சொல்லிருக்கிறாரு.
ம். அதுதான் விஷயம். இப்ப இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா 97ஆம் பக்கம் எடுங்க. அதுதான் 97ஆம் பக்கம் எடுத்து பாருங்க. என்ன சொல்லிருக்கீங்க? 97ஆம் புத்தகம் இருந்தா 97ஆம் பக்கம் பாருங்க. நீங்க கேட்கற கேள்விக்கு.
ஆ.
ஆ
ஒருவர் மாமிசம் உண்ணும்போது என்ன நடக்கிறது?
அப்படியே படிங்க. ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதெல்லாம் மண்டையில ஏத்து.
ஆமாங்க.
அதாவது
ஆமாங்க, அதெல்லாம் படிச்சிருக்கிறேங்க. ஆ, ஆ.
அந்த மாமிசம் உண்ணுகின்ற பொழுது அது படிப்படியா வெவ்வேறு கிருமி. முதல்ல சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி ஒரு கிருமி இருக்கும். அந்த கிருமி வந்து தங்கிட்டு இருந்து அவ அடுத்த கிருமிக்கு கடத்தி விடும். அந்த கிருமி இன்னொரு கிருமிக்கு கடத்தி விடும். இப்ப எத்தனை கிருமிகள் நம்ம உடம்பு இப்ப அப்படி பார்த்தீங்கன்னா இயற்கையில ஒரு கிருமி இருந்திருக்க வேண்டும். ஏன் நம்ம அதை நம்ம உடம்புல இறப்பையில, அப்புறம் சிறுகுடல்ல, அப்புறம் பெருங்குடல்ல, இறப்பையிலேயே நாக்குல இருந்து மலத்துவாரத்து வரைக்கும் பல்வேறு பல கோடிக்கணக்கான கிருமிகள் இருக்குது. ஒவ்வொரு கிருமிகளும் ஒரு வேலை, ஒவ்வொரு கிருமிகளும் அந்த உணவை மாத்திக்கிட்டே போகுது.
கண்டிப்பாங்க.
உணவை
மாத்திக்கிட்டே போகுதுங்க.
தங்கிட்ட வரப்போ ஒரு மாதிரி எச்சத்தை, தங்கிட்ட வரப்போ ஒரு விஷயத்தை கக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு கிருமிட்ட போகுது, அது இன்னொரு விஷயத்தை கக்குது. அடேங்க அப்படி கக்கி கக்கிட்டு போயிட்டே இருப்போ ஒவ்வொரு கிருமிகளும் ஒவ்வொரு விஷயத்தை தள்ளிட்டே போகுது. அது நல்ல கிருமி இருக்குது, தீய கிருமி இருக்குது. நம்ம சாப்பிட்ற அத்தனையுமே தீய கிருமிகள் வளர்ப்பதற்கான உணவு தான் இன்ன வரைக்கும் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்கய்யா.
அப்ப இந்த தீய கிருமிகள் அப்ப இதுல ரெண்டுமே தெரிஞ்சு போச்சு. அசைவம் சாப்பிட்டாலும் நோய் கொடுமையா வருது. அதெல்லாம் ஏற்கனவே பொதுவாக கேட்டிருக்கிறேன். அசைவம் சாப்பிட்றீங்க சரி, ஏப்பா அவனுக்கு சக்கரை நோய் வருது, புற்றுநோய் வருது? சைவம் சாப்பிட்றோம் சரி, ஏப்பா அவனுக்கு சக்கரை நோய் புற்றுநோய் வருது?
கண்டிப்பா.
ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டைகள் தான். இதெல்லாம் காரணம் ஒரே வழி, எல்லா உணவுமே ரத்தத்தை அழுக செய்யும்.
ஆமாங்க.
இது வேகமா அழுக செய்யறது இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் கொடூர விஷமாக மாறும்.
பால் வெண்ணெய்.
இறைச்சி முட்டை இன்னைக்கு இந்த தலைப்பு இன்னைக்கு இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் சாப்பிடுறதுனால மலச்சிக்கல் அது மட்டும் இல்ல, மலமும் வெளியே போறதில்ல, தங்கி அதிக நேரம் தங்கி அது மற்ற காய்கறியாவது மற்றெல்லாம் கொஞ்ச நேரம் வேகமா வெளியே போகும். இது செரிப்பதற்கும் அழுகுவதற்கும் ரொம்ப நேரம் ஆகிறனாலே உள்ளேயே பல பல நோய்கள் உண்டாகி தங்கி, இப்ப குடல் தங்கிட்டாவே நோய் அதிகமாயிரும். உடல் தங்கிட்டாவே
நோய் அதிகமா இருக்குங்கய்யா.
சாக்கடையில தண்ணி போயிட்டு இருந்தா பரவாயில்ல, நின்னுச்சுன்னா கிருமிகள் பயங்கர உற்பத்தி ஆகும்ல. அதே தான் இங்கேயுமே உணவு தேங்கிட்டா அப்ப குடல் வேற பெருசாக, நம்ம குடல் பார்த்தீங்கன்னா 30 அடி இருக்குது. அது அதிக நேரம். அப்ப இப்ப 30 அடியில் இருக்கிற குடலுக்கு நாம என்ன சொல்றோம், ஒரு நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் ஒரு பழம் சாப்பிட்டால், வெங்கடேசன் எழுதியிருப்பார், நான் ஏன் இதை வந்து தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால், நான் பழங்கள் சாப்பிட்டால் 2 மணி நேரத்தில் வேக வைத்த வாடையோடு பழங்கள் வெளியேறுவது.
ம்.
2 மணி நேரத்துல வெளியேறினாவது அது உண்மையான குடலுங்கிறாங்க.
ஆமாங்கய்யா.
இப்ப அப்படி யாருக்கும் வெளியேறது இல்லை. ஏன்னா சுருங்கி போயிருச்சு. அப்ப வந்து குடல் எவ்வளவு தூய்மையா இருந்திருக்கணும். குடல் தூய்மையா இருக்கணும், அதுக்கான இடைவெளியோடு இருக்கணும். அப்ப போட்டோன்னா சல்லுன்னு அங்கங்க போய் 2 மணி நேரம் டடான்னு அந்த தாண்டி வெளியே போயிட்டு அது சுத்தமான குடல். அதாவது குடல் சுத்தமாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக மட்டும்தான் பழங்களை சாப்பிட்டு பார்ப்பது. பழங்கள் சாப்பிடுறது என்பது குடல் சுத்தமாக இருக்கிறதா இல்லைன்னு பார்க்கறதுக்கு தான். அப்ப பழங்கள் உணவு கிடையாது, சோதனைக்காக தான் பழம். இது புரியுதா?
புரியுதுங்கய்யா.
பழங்கள் எதுக்கு சாப்பிடுறோம்?
நம்ம உடல்ல அல்ல இப்ப சோதனைக்காகத்தானுங்கய்யா. காய்கறி மட்டும்தான், கீரை காய்கறிகள், கீரைகள் காய்கறிகள் மட்டும்தான் உண்மைங்க தனி.
இது தனி. இது கீரை காய்கறி சாப்பிட்டு சரிதான். கீரை காய்கறி சாப்பிட்டு சுத்தமானது பிறகு குடல் சுத்தமா இருக்குதான்னு பார்க்கறதுக்கு கடைசியில பழங்கள் சாப்பிட்டு பார்க்கணும்.
ஆ, புரியுதுங்கய்யா.
பழங்கள் 2 மணி நேரத்துல வெளியே வந்துட்டா அது சுத்தமான குடல் என்று அர்த்தம்.
ம். அப்படிதான் வெங்கடேசன் ஐயா பதிவு பண்ணிருக்கிறாங்கய்யா.
அதை தான் கீழே சொல்லியிருப்பாரு, நான் ஏன் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும்? நான் பழங்கள் சாப்பிட்டால் 2 மணி நேரத்திற்குள் அது வந்து வேக வைத்த
வேக வைத்த வாசனை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது ரெண்டாவது அடுத்தது பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா நான்
அடு அடுத்தது என்ன? அந்த சப்பாத்தி சாதம் சாப்பிட்டா 4 கிலோ வெயிட் குடிக்கும்னு சொல்லியிருப்பாருங்கய்யா. ம்.
அதேதான் அங்க. அதுக்கப்புறம் 3 நாள் நீர் பயிற்சி பண்ணணும். இது வந்து பழம் சாப்பிட்டு சுத்தமானதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. அப்படி தண்ணி குடிச்சிட்டே போனோம்னா அந்த மழை வெளியே போயிருது. அதே 2 மணி நேரத்துல போயிருச்சு இல்லை, அப்ப உடலை விட்டு அந்த விஷம் போயிருச்சு. அதுக்கப்புறம் தண்ணீரை அருந்திட்டு அது தேவையில்லை. ஆனால் சாதாரண உணவு சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் 2 நாள் 3 நாள் நீர் பயிற்சி செய்து அதுக்கப்புறம் அதுல இருக்கிற விஷமெல்லாம் வந்து இரைப்பையில வந்து தங்கும்.
ம். ம்.
இரைப்பைங்கிறது ஒரு பை, அதுல வந்து சளி வந்து படியும். அது படிஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிரம்பிட்டே வரும். நிரம்பி தொண்டை வரைக்கும் வரும். எப்படி சளி பிடிச்சவனுக்கு பூரா தொண்டை பூரா கபம் இருக்கு மாதிரி, சளி பிடிச்சவனுக்கு பூரா பாத்தீங்கன்னா தொண்டையிலிருந்து நாத்தம் அவ்வளோ வாடை அடிக்கும்.
ம்.
அந்த நாக்கிலிருந்து இரைப்பை வரைக்கும் பூரா சங்கடையில பால் இருக்கிற மாதிரி அந்த வயிற்றுல பூரா என்ன இருக்கும், கோலை தான் இருக்கும். அந்த மாதிரி இது வரும். இந்த சாதாரண உணவு சாப்பிட்டா ரொம்ப கொடூரமானது. என்னது?
திருமாறன் ஐயா கூட திரும்ப சாப்பிட்டு தானே அப்புறம் மண்டையில சொல்றாரு ஏறுதுன்னு. அப்புறம் நீங்க 5 நாள் தண்ணியெல்லாம் குடிக்க சொல்றீங்க இல்லைங்கய்யா?
ஆ,
சாப்பிட்டு பார்த்தா வருதுங்கிறாருல, பிரியாணி சாப்பிட்டா சாப்பிட்டங்கய்யா சாப்பிட்டா சொல்றாரு இல்லைங்கய்யா திருமாறன் ஐயா.
ஆ. இதெல்லாம் யாரு இப்படி எல்லாம் யாரும் சொல்லவே மாட்டாங்க.
ம்.
என்னுடைய மாணவர் தான் வந்து வெளியே சொல்ல இந்த தைரியமெல்லாம் வேணும். இந்த தைரியமெல்லாம்
ஐயா நாம சொன்னாதாங்க என்ன 10 பேர்த்துக்கு தெரியும்.
இந்த மாதிரிலாம் யாரும் பேச வைக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி சொல்றாங்களே யாராவது, எல்லாம் வியாபார நோக்கத்துல எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. நான் வந்து தைரியமா அவர் பேசுறாரு. அவரு தைரியமானவர். தைரியம் இல்லை, தன் தைரியம் கூட இது யோக மார்க்கம். தன் விருப்பப்படி உடம்பை மாற்றிக்கொள்ளலாம், விருப்பப்படி உணவை சாப்பிடலாம், மீண்டும் சுத்தப்படலாம். இந்த மாதிரி விருப்பப்படி செய்து கொள்ளலாம்ங்கிறதுக்காகத்தான் உலகத்துக்கு இது வந்து எல்லா நாடும் போகுது. இப்ப நீங்க எல்லாத்துக்கும் அனுப்புறீங்களே, எல்லாரும் பேசுற எல்லாரும் பார்க்கும்பொழுது தானே தைரியம் வருது. ஓ, அப்ப வந்து தைரியம் வருது, சுத்தப்படுத்திக்கலாம், மீண்டும் கெட்டு போனால் சுத்தப்படுத்திக்கலாம், மீண்டும் சாப்பிட்டால் அழுக்காகும். இப்படியெல்லாம் இந்த செய்தி தெரிகின்றனாலதான் இது சரியான வழியில் எடுத்து போவதற்கான ஒரு வழி. நல்ல வேளை இதெல்லாம் ஊடகம் இருந்தங்காட்டி, கூகுள் வகுப்பு இருந்தங்காட்டி நேரடியாக பேச முடியுது. இப்ப கூட நீங்க 2 பேர் வந்திருக்கிறீங்க, அப்படியே ஒரு 2-3 பேர் வந்தாங்க. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் வெளிப்படையா பேசி சரி பண்ணணும். சரிங்களா? நல்லா யோசனை பண்ணுங்க. பார்க்கலாம். நிறைய பெண்கள் சேர்றதாக சொல்லியிருக்கேன். முதல்ல சேருட்டு, எல்லாரும் முதல்ல சேருட்டும். அப்புறம் அவங்க ஒரு மாசம் கழிக்கிட்டு அப்புறம் அவங்க வந்து வசதி இருந்தா அப்புறம் செய்ய வேண்டியதை வந்துருவாங்க. இதுல பாருங்க, நோய் இல்லாதவன் யாருமே கிடையாது. நோய் இல்லாதவன் பிறந்த குழந்தையிலிருந்து சாக போற வரைக்கும் கொடுமையா சித்திரவதை சாகுறான். இது சுதந்திரமா இருக்கலாம். சுதந்திரமா இருக்கிறதுக்கு நீங்க அவன் போய் பாரு. காலையில கூட ஒருத்தர் சொன்னாருங்க. காலையில கூட ஒருத்தர் சொன்னாரு. அவர் பேரு புதுக்கோட்டைக்காரர். எங்க வீட்டுக்கு பக்கத்தால என்னுடைய நண்பர் பையனுக்கு வந்து 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி பணம் தான் வந்ததுங்கிறார். எத்தனை லட்சம்?
50 லட்சம்ங்கய்யா.
50 லட்சம்னு என்ன ஆகுதுங்க? அடேங்கப்பா, இன்னொரு 50 லட்சம் போட்டு டாக்டருக்கே படிச்சிருக்கலாம். என்னது MBBS டாக்டருக்கே
படிச்சிருக்கலாங்க.
சேர்த்து கடைசியில் சேர்த்து பையன் அவனுக்கு என்ன வயசு இருக்குன்னு யாரு எப்படி ஒரு இருக்கு. அவர் சொல்றாரு 50 லட்சம் செலவு இருக்கேன்னா நான் என்ன பண்ணிருக்கேன், வெறும் 2 லட்ச ரூபா வச்சிருக்கிறேன். ஆனா நோய் வந்துட்டா பாருங்க, கதறிட்டு செலவு பண்றானுங்க. 50 லட்சம் செலவுன்னா அவன் பணக்காரன் ஏழை அது நமக்கு தெரியாது. இப்ப 50 லட்சம் செலவு பண்ணா எவ்வளவு பணம் இருந்திருக்கணும் அவங்ககிட்ட. இந்த கடை வாங்கி கொடுத்தாங்களா, சொத்தை வித்து கொடுத்தாங்களா, யாருக்கு தெரியாதல்ல. அவனுக்கு தேவை பணம், அவ்வளவுதான். யாரு மாப்பிள்ளை செத்தான பொண்ணு செத்தான மாலைக்காரனுக்கு,
ஆள விட்டா சரிங்கய்யா.
மாலைக்காரனுக்கு பணம் வந்தா சரி, அவ்வளவுதான். அவன் அந்த 50 லட்சம் வாங்கிட்டு அந்த மருத்துவமனை வருத்தப்படுதா இல்ல மகள? முதல்ல இருந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. என்னது?
மருந்துனால் நோய் குணமாக்க முடியாது. ஐயா இப்போ ஒரு மாசம் ரெண்டு மாசத்து குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கண்ணுல கேன்சர் என்ற ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு போயிட்டு சொன்னாப்பிள்ளைங்க.
அது இதை
அது எப்படி இங்க தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு மாசம் 2 மாசம் 5 மாசம் கண்ணிலேயே பார்க்க முடியல, அவ்வளவு பேர் அந்த புற்றுநோயின்னு குழந்தைய எடுத்து வந்திருக்கிறாங்களா? அது எப்படி ஐயா தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு அப்படியா?
ஆமா, எல்லாம் மரபணுலயே கோளாறு தான். அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அது வந்து ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கு ஒண்ணுமே பீட்ரூட் சாறு மட்டும் கொடுத்துட்டே வந்தா சரியா போயிடும்.
அந்த பொண்ணு சொன்னாப்பிள்ளைங்க என்கிட்ட, ஐயோ அங்க போய் பார்க்கவே முடியலைங்கக்கா, அப்படி குழந்தை அத்து குழந்தைகளா புற்றுநோயின்னு கூடு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
அது காரணம் இவங்க அவங்க கொடுக்குற இவங்க தாய் பெற்றோர்களுடைய இருக்கிற கழிவுகள் தான். பெற்றோருடைய கழிவு இருக்கு இல்லையா, அந்த பெற்றோர்களுடைய கழிவு தான்.
தாய் அதான் தாய்ப்பாலே விஷம்ங்கிறாங்க ஏங்கய்யா?
இல்ல இல்ல, பெற்றோர்கள் இனச்சேர்க்கையே அப்படித்தான் இருக்கு.
அந்த
இனச்சேர்க்கையில கழிவு தான்.
ஆ.
கணவன் இளைய இனச்சேர்க்கை.
அதனால அந்த குழந்தைக்கு வந்து
ஆமா, அது உள்ளவே உள்ளவே டிஎன்ஏ மரபணு மாத்தி விட்டுரும். அவன் இறைச்சி தின்னு போட்டு இவனும் இறைச்சி தின்னுருப்பான், அவளும் இறைச்சி தின்னுருப்பான், ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படித்தான் வரும். என்னது? ஆமா. அப்புறம் இப்ப எப்படி ஆண் பெண் இணைச்சேர்க்கையிலே கோளாறு இருக்கு. இப்போ புற்றுநோய் எங்கிருந்து? புற்றுநோய்ங்கிறது வெளியிருந்து வர்றதல்ல, உள்ளிருந்து வர்றதானே.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
எல்லா நோயும் 80 95 விழுக்காடு உள்ள குற்றம் ஏற்பட்டு, உள்ள எப்படி குற்றம் ஏற்பட்டுச்சு அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்?
தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு அதாங்கய்யா உங்களை கேட்டேன், எப்படி அது எங்கிருந்து வருது இப்ப?
அதுதான் பெற்றோர்களுடைய விந்தணு குறைபாடு, எதிர்பார்ற்றல் இல்லாத விந்தணு. என்னது? எதிர்பார்ற்றல் இல்லாத விந்தணு அப்படித்தான் நடக்கும். எதிர்பார்ற்றல் இல்லாத அப்புறம் அந்த குழந்தை என்ன ஆகும்? அவ்வளவுதான், அவ்வளவுதான். அந்த குழந்தை அவ்வளவுதான் போயிடும். அந்த குழந்தை
அவ்வளவுதாங்கய்யா. ஒரு மாசத்து குழந்தை எங்கேங்கய்யா அப்புறம் கண்ணுலன்னு சொன்னாங்க. அது அவ்வளவுதாங்கய்யா. நான்.
அது மூளையில ஏறி ஆளை முடிச்சு, கண்ணுக்கு மூளைக்கு எவ்வளவு தூரம் எல்லாம் அவ்வளவுதான் முடிச்சிடும். அது வாழவும் முடியாது. அது சேர்த்து அது அவ்வளவுதான். நீ எத்தனை இந்த குழந்தை இப்படிதாம்மா இருக்குது எல்லாம். இதெல்லாம் வந்து நீ அதாவது என்ன சொல்றது இதுக்கெல்லாம் அகத்தூய்மை கணவன் மனைவி. இப்ப இதெல்லாம் இப்போ நீங்க நோய்வாய் இப்போ ஏதோ உங்க பிரச்சனை சொல்றீங்க, சரி பண்றதுக்கு முயற்சி பண்றீங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இதை கத்துக்கணும். திருமணம் எப்படி செய்யணும்னு இருக்கு. முதல்ல உடம்பை தூய்மை செய்யணும். 16 17 வயசு ஆயிட்டா திருமணம் ஆக போற ரெண்டு ஆண் பெண்ணு முதல்ல இது அகத்தூய்மை பண்ணி கர்ப்பப்பை சுத்தம் பண்ணி சினைமுட்டை சினை குழாய் கர்ப்பப்பை இதெல்லாம் சுத்தப்படுத்தி ஆணும் சுத்தப்படுத்தி நீர் விரதம் இருந்து காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். தின்னது பூரா வெளியே எடுக்கணும். தின்னது பூரா
வெளிய எடுக்கணுங்கய்யா.
இது யார் அப்படி யாராவது செய்றாங்களா?
திருலோகு பிஜி மாதிரி சின்ன கல்யாணத்துக்கு முன்னாடியே வரணுங்கய்யா. பிள்ளை பசங்களாம் நிறைய வந்து அடுத்த சந்ததியாவது நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பெற்று எடுக்கணுங்கய்யா.
ம்.
நிறைய பேர் அந்த மாதிரி வரணும்.
ஆ, அதுதான் அதுதான்.
20 வயசுல இருந்து வரணுங்கய்யா. நிறைய இது வந்து ஓ எவ்வளோ வயசு அடுத்த ஜென்ரேஷன் போய் அடுத்தது சந்ததி எல்லாம் நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளா வரணுங்கய்யா.
ம். அதான் அது வேற குறிப்பிட்ட வயதுக்கு மேல உணவு தேவையில்லை. அப்பதான் இவன் வாங்க வாங்க வாங்குற. அதனாலதான் எல்லாரும் நோயில இது வியாபாரம் தான் நடக்குதே தவிர யாரும் தப்பிக்க முடியாது. சும்மா பார்ப்போம் பார்ப்போம். நானு இப்ப இதுக்கான ஒரு நேற்று ஒரு அப்படியே ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தேன். அவனுக்காகவே என்ன போட்டிருந்தேன், மாவுச்சத்து சாப்பிட்டா குஷ்டரோகம் வரும்னு தனி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் பாருங்க.
போட்டிருந்தீங்கய்யா, போட்டிருந்தீங்க.
அது எவனோ ஒருத்தன் கேள்வி கேட்டிருந்தான். அவன் பதிவு பண்ணி புத்தகத்தை காமிச்சு இந்த பக்கத்துல படுறா அப்படின்னு சொல்லி 9 உலகம்னு சொல்லிட்டு அதுலயும் அந்த பேஜ் நம்ம பார்த்தோம். அவனுக்கு எங்க அறிவு இருக்கு போகுது? அதெல்லாம் அவனுக்கு என்னங்க தேடல் இருக்கு போகுது? சும்மா பொதுவாக கேள்வி கேட்கறான். அவனுக்கு இந்த மாதிரிலாம் புத்தகம் இருக்கு அவனுக்கு தெரியுமா? இருந்தாலும் ஒருத்தர் அப்ப எல்லாத்துக்கும் தானே அவன் கேட்டதுக்கு நாம அவன் கேட்டிருக்கான் ரைட்டு. நாம யூடியூப்ல போடுறப்ப எல்லாத்துக்கும் போகுது. என்னது?
போடுறப்ப எவ்வளோ பேர் பார்ப்பாங்கய்யா, ஆயிரக்கணக்கான பேரு, லட்சக்கணக்கான பேரு கூட பார்ப்பாங்க.
அவன் கேட்டதுக்கு பதிலும் போட்டுட்டு ஃபேஸ்புக்கை முகநூலில் கேட்டிருந்தான். நான் லிங்க்ல போட்டு விட்டேன். அவன் பார்க்கட்டும், அவன் மட்டுமா பார்க்கறான், உலகமே பார்க்கட்டும். போடுவாங்க எல்லாம் ஒரு அடி அடிப்போம். பார்க்கணும். மாவு சேர்த்துனால் நோவு. மாவு தவறா சொல்லி கொடுத்தாச்சு. கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் தப்பா சொல்ல, அப்படிலாம் இயற்கையில கிடையவே கிடையாது. எல்லாமே மாற்றது.
ஐயா மாவு நோவு, மாவு நோவு
மாவு நோவு, மாவு நோவு, அப்புறம் கடைசியில சாவு தான்.
சாவு.
ஆமா
நல்லா ரெண்டு எழுத்துங்கய்யா.
ஆமா. அப்புறம் மாவு தின்னா நோவு தான். மாவை எப்படி சும்மாவே திங்கிற? ருசியில தானே திங்கிறீங்க. வெறும் மாவை யாரும் திங்க மாட்டாங்களே. வெறும் மாவை யாராவது திங்கிறாங்களா? மைதம்மா அப்படி திங்க எவரும் வெறும் இட்லி திங்க சொல்லுங்க பார்க்கலாம். மாவுன்னு சொல்றீங்களே, அதுவே தப்பு. வெறும் மாவை தின்றானா அதுவும் திங்க மாட்டீங்க. அப்புறம் வெறும் கொழுப்பும் திங்க முடியாது. எல்லாம் தப்பு தப்பா தான் போகுதுங்க. எல்லாமே தப்பு. கொழுப்புன்னா வெறும் கொழுப்பு திம்பியா? உலகத்துல கொழுப்பு திங்கிற ஒரே கேவலமான உயிரினம் மனித உயிரினம் தான். கொழுப்பு திங்கிற ஒரே உயிரினம். ஜீரணிக்கவே முடியாத நெய் திங்கிறான இதெல்லாம் என்னங்கிறீங்க? நெய்யே ஜீரணமே ஆகாது. நெய்
ஜீரணமே ஆகாதுங்கய்யா.
ஆமா, அதைத்தானே திங்கிறான் அவன். பலகாரம் அதெல்லாம் சேர்த்துறான், தின்னு போட்டு.
அது அதை சேர்த்தி தாங்கய்யா பதம்.
அத ருசியா இருக்கு, திங்கறதுக்கு ருசியா இருக்கு. அது ஜீரணமே ஆகாது. கொழுப்பு எப்படி ஜீரணமாகும்? ஆசிட்டா மாதிரி ஆளை முடிச்சே போடும். எல்லாம் தப்பு. அமிலமா மாறிடு. அமிலமா மாறி, அமிலம்னா அமிலத்தன்மை அரிச்சிரும் உள்ள. எல்லாம் அரிச்சு புண்ணு பண்ணி விட்டுரும். ஜீரணம் ஆகாது. நெய் குடிச்சு பாருங்க, ஒரு 2 3 3 ஸ்பூன் நெய் நான் உள்ள குடிச்சு பாருங்க, அப்படியே நெஞ்சு கறிக்கும். தேங்காய் தின்னவே நெஞ்சு கறிக்கும். என்னது?
தேங்காய் சாப்பிட்டாலும் நெஞ்சு
தேங்காய் சாப்பிட்டு பாருங்க, நெஞ்சு கறிக்க பாருங்க. ஒரு அரை முடி தேங்காய் தின்னு பாருங்க, நெஞ்சு கறிக்கும். சீரணமாகாது. அவ்வளவு கொழுப்பது, சீரணமாகாது. அதுக்கு உடனே கருப்பட்டி சாப்பிடணும். அப்படி உடனே கருப்பட்டி சாப்பிடணும். ரொம்ப ஆபத்து தான். தேங்காய் வந்து உடம்பை சுத்தப்படுத்தாது. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. தேங்காய் இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். தேங்காய் உடம்பை சுத்தம் செய்யாது, மாங்காய் உடம்பை சுத்தம் செய்யும். இதை தான் புரிஞ்சுக்கணும். தேங்காய் உடம்பை சுத்தம் செய்யாது, மாங்காய் உடம்பை சுத்தம் செய்யும். ஆகையினால மாவுச்சத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு தடவை மாவுச்சத்து சாப்பிட்டா குஷ்டரோகம் வராது. தொடர்ந்து மாவுச்சத்துவே மாத்தி மாத்தி சாப்பிட்றது. காலையில அதே மாவுச்சத்து வேற வடிவம், மத்தியானம் அதே மாவுச்சத்து வேற வடிவம், ராத்திரி அதே மாவுச்சத்து வேற வடிவம். சரியா? வடிவத்தை தான் மாத்திட்டீங்க.
சரிங்கய்யா.
எதை மாத்திட்டீங்க?
வடிவத்தை தான் மாத்தி இருக்கிறோங்கய்யா.
இட்லிங்கிற வடிவம், தோசைங்கிற வடிவம், அப்புறம் பல பல வகையான தயிர் சோறு, தக்காளி சோறு, இந்த வடிவத்தை மாத்திட்டீங்க, பேரை மாத்திருக்கீங்க. என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டேன், ரைட்டு. காலையில சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டேன், மத்தியானம் சார் அரிசி சோறு சாப்பிட்டேன். வேற முட்டங்களை எல்லாமே ஒரே மாவு எல்லா. சரி, இது எதுக்கு திங்கிறானே தெரியலையே. காலையில இட்லி எதுக்கு திங்கணும் காரணம் தெரியாது, மத்தியானம் சோறு எதுக்குதுன்னு காரணம் தெரியாது, ராத்திரி புட்டு எதுக்குது அதுக்கும் காரணம் தெரியாது. தின்னு போட்டு கடைசியில் ஆஸ்பத்திரி சொரிஞ்சிட்டு போய் நிற்கிறான். அப்புறம் என்னத்தான் சொல்றது? அதனால ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. மாவு சத்து மரணத்தை உண்டாக்கும். மீண்டும் நம்ம மறுபடியும் பேசுவோம். சரிங்களா?